தத்ராபி பாரதமேவ வருஷம் கர்மக்ஷேத்திரம் அந்யானி அஷ்டவருஷாணி ஸ்வர்கிணாம் புண்ணியசேஷோபபோகஸ்தானானி பௌமானி ஸ்வர்கபதானி வியபதிசந்தி. அப்போ மற்ற ஊர்லாம் என்னடானா அதெல்லாம் போக பூமி. இது இந்தியாவில் மாத்திரம் கர்ம பூமி. மற்ற ஊர்கள்லாம் போகங்களை, மெட்டீரியல் சௌக்கியம், இந்திரிய சௌக்கியத்துக்கு என்ன வேணுமானாலும் அங்கே கிடைக்கும். ஏன்னா புண்ணியம் ஜாஸ்தி இருந்தால் தான் சொர்க்கத்தில் வச்சுப்பா. இக்குனோண்டு புண்ணியம் பண்ணவெல்லாம் என்ன பண்ணுறது, போடா அமெரிக்காவுக்கு போடான்னு விட்டுருவாளாம். சொற் புண்ணியசேஷ உபபோகஸ்தானானி, புண்ணியசேஷங்களை அனுபவிக்கக்கூடிய பூமியாக வர்ணிக்கிறார். இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் பக்தி பண்ணிட்டு இருந்திருக்கா. எந்தெந்த ஊரில் எப்படி பகவானை ஆராதிச்சா என்பதை வர்ணிக்கிறார் சுகாச்சாரியார். அதோட கங்காவதரணத்தையும் வர்ணிச்சார், கங்கா மகாத்மியம் வர்ணிச்சார். தத்ர பகவதா சாட்சாத் யஜ்ஞலிங்கஸ்ய விஷ்ணோர் விக்ரமதோ வாமபாதாங்குஷ்டநக நிர்பின்னோர்த்வாண்ட கட்டாக விவரேணாந்த பிரவிஷ்டாயா பாஹ்ய ஜலதாரா தச்சரண பங்கஜாவனே ஜனாருண கிஞ்சல்கோபரஞ்சிதாகில ஜகதகமலாபகோபஸ்பர்சனாமலா சாட்சாத் பகவத்பதீத்யனுபலட்சிதவச்சோ விதீயமானாதி மகதா காலேன யுகசகஸ்ரோபலட்சணேன திவோ மூர்தன்யவததார யத்தத் விஷ்ணுபதமாகுः. யத்ர கவாவ வீரவ்ரத ஔத்தானபாதிகி பரமபாகவதः அஸ்மத்குலதேவதா சரணாரவிந்தோதகமிதி யாமனுசவனமுத்கிருஷ்யமான பகவத்பக்தியோகேன திருடம் கிளித்யமானாந்தர்ஹிருதயः ஔத்கண்ட்ய விவசாமீலிதலோச்சன யுகல குட்மல விகலித அமல பாஷ்பகலயாபிவித்யமான ரோம புலக குலகः அதுனாபி பரமாதரேன சிரசா விபர்த்தி. பகவான் திரிவிக்ரமனாக வளர்ந்த பொழுது பிரம்மா பூஜை பண்ணின பாத தீர்த்தம் கங்கையாக ஓடி வரான். உனக்கு ஹிந்துவாக பிறந்தவன் அவசியம் கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணணும். இப்போ இங்கே இருக்கிறவா, ரொம்ப கேரளாவில் இருக்கிறவா, அவ்வளோ தூரம் ரெண்டு நாள் பிரயாணம் பண்ணி வயசானவாளுக்கு எப்படி கங்கையில் போக முடியும்? அதுக்காக அண்ணா சொன்னா, கங்கையில் மு முழுகாட்டாலும் பரவாயில்ல, பாகவதில் கங்கையில் முழுகிடும்னா. கங்கா பாகவதி, கங்கையும் பாகவதத்தையும் பாகவத்தில் சொல்கிறான், புருஷான் த்ரீன் புனாதிகி தத் பாத சலிலம் யதா நாராயண வக்திரபத்ம கலிதா. கங்கையும் பாகவத கங்கையும் ஒரே இடத்துலேருந்து தான் வந்தது, ஒரே மலையிலிருந்து தான் உற்பத்தி ஆச்சு. எல்லா மலையிலிருந்து தானே நதிகள் உற்பத்தி ஆகிறது. பச்சைமா மலை போல் மேனின்னு அந்த பச்சைமா மலையிலிருந்து ரெண்டு கங்கையும் வந்தது. ஒன்று சரணத்திலேருந்து, ஒன்று சரணாமுதத்திலேருந்து வந்தது, ஒன்று முக கமலத்திலிருந்து வந்தது. எப்போதுமே நதி உண்டாகக்கூடிய இடத்துல பார்த்தா சின்னதாக தான் வரும். திருச்சியில் தான் அகண்ட காவேரியாக போகிறாளே தவிர அங்கே குடகு மலையில் போய் பார்த்தா ஒரு தொட்டிலேருந்து க காவேரி வரா. அப்புறம் முதல்ல தீர்த்தம் எப்படி சின்னதாக புறப்பட்டு வரதோ அதே போல் பாகவதம் முதல்ல நாலு ஸ்லோகமாக தான் வந்தது, அப்புறம் விஸ்தாரமாக வருது. ரெண்டு கங்கையும் பாகவத கங்கையும் கங்கா மாதாவும் ஒரே மலையிலிருந்து தான் புறப்பட்டு வந்தது, பெருமாளிடத்துலேருந்து தான் வந்தது. ஸ்ரீநாராயண வக்திரபத்ம கலிதா.
யா பிரம்மலோகேனுதா. இந்த பாகவதத்தையும் பகவான் முதல்ல பிரம்மாவுக்கு தான் உபதேசம் பண்ணினார். கங்கையும் முதல்ல பிரம்மலோகத்தில் தான் ஓடினார். கங்கை அங்கேயே இருக்கும் பொழுது, சொர்க்கத்திலேயே இருக்கும் பொழுது பகீரதன் பிரார்த்தனை பண்ண, கங்கையை தாங்கிறதுக்கு ஆள் வேணுமே என்று கங்காதேவி சொல்ல, சிவன் நான் தரிசிக்கிறேன்னா. இப்போ சிவனுடைய சிரசில் வந்து விழறாளாம். இப்படி ஏதோ நின்றுண்டு வாங்குற மாதிரி ஃபோட்டோலாம் பார்த்துருக்கோம். ஆனால் பாகவதத்தில் அப்படி சொல்லலை. ததார அவஹிதோ கங்காம் பாதபூத ஜலாம் ஹரேகே, பக்தியோட பகவானுடைய தீர்த்தமாச்சேன்னு அவஹிதகாங்கிறார் கங்காவதரணத்தில். அப்படி கங்காதேவி விழும்பொழுது சிவன் பக்தியோட அதை சிரசில் வாங்கிக்கிறாராம். இந்த பாகவத கங்கையை சிரசில் யார் வாங்கிண்டானா, வீணாபாணி முனீந்திர மௌலி பதிதா. பிரம்மலோகத்திலேருந்து எப்படி சொர்க்கத்திலேருந்து சிவனுடைய சிரசில் வந்து விழுந்ததோ கங்காதேவி, அதே போல இந்த பாகவத கங்கை நாரதர்கிட்ட வந்தது. ஸ்ரீ வியாச மார்க்கம் கதா. அப்புறம் பகீரதன் வண்டியை ஓட்டின்னு போறான் ரதத்தை, ஆ ரதத்தினுடைய பின்னாடியே வரான். அதனால பாகீரதின்னு பேர் கிடைச்சது. பகீரதனுடைய பின்னாடி எப்படி கங்கை போனாலோ அதே போல இந்த பாகவத கங்கை ஸ்ரீ வியாச மார்க்கம் கதா வியாசரிடத்துல வந்தாள். இந்த கங்கை அப்படி வந்துட்டே இருக்கும்பொழுது ஜன்னு மகரிஷி ஆசிரமத்தில் போய் அந்த அவருடைய ராஜ ரிஷி அவர் அவருடைய யஜ்ஞசாலையில பாத்திரங்கள்லாம் உருட்டின்னு போறது. அவர் பார்த்தா கங் சிந்துன்னு சமுத்திரத்துக்கும் பேர், கங்கைக்கும் சிந்துன்னே பேர். அவர் அந்த சிந்துவை குடிச்சா நான் இந்த சிந்துவை குடிக்கிறேன்னார். அவர் அவர் என்ன அச்சுதாய நமகான்னு குடிச்சார் கங்கையை. அனந்தாய நமகாவுக்கு கங்கையே இல்லை. அகஸ்தியருக்கு நான் என்ன சிலையா? அவர் பாவம் கஷ்டப்பட்டு உப்பு தண்ணியை குடிச்சார், நான் நல்ல தண்ணியாகவே குடிக்கிறேன்னு குடிச்சுட்டார். ஜன்னு ராஜரிஷி குடிச்சார். அதே போல இந்த கங்கையை யார் குடிச்சான்னா பாகவத கங்கையை பீதா ஸ்ரீ சுகயோகினா திரிபுவனம் சாபாவயந்தி சதா. இந்த கங்கையை சுகர் குடிச்சா. ஜன்னு மகர்ஷி குடிச்ச உடனே பகீரதன் கெஞ்சி கேட்டுட்டான், எனக்கு நான் கஷ்டப்பட்டு தபஸ் பண்ணி நான் வாங்கிட்டு வந்தேன் கங்கையை, நீங்க பாட்டு குடிச்சிட்டேலேன்னு. சரின்னு காது வழியா விட்டாராம். அதனால்தான் ஜாஹ்னவின்னு கங்கைக்கு பேர். ஆச்சமணியம் பண்ண சக்தி இல்லாதவாள்லாம் அவசரத்துக்கு ஸ்ரோத்ராச்சமனம்னு பண்ணுவா. இப்படி காதை பிரணவத்தை சொல்லி இப்படி தொட்டுட்டோம்னா ஸ்ரோத்ராச்சமனம்னு பேர். அது ஜன்னு மகரிஷி ஞாபகத்தில் தான். ஏன்னா நம்ம காதில் அழுக்கு இருந்தாலும் ஆனால் அந்த ஜன்னு மகரிஷியை ஸ்மரிச்சுண்டு ஒரு தட்ட பிரணவத்தை சொல்லி தொட்டுட்டோம்னா அது ஸ்ரோத்ராச்சமனம்னு. அப்போ கங்கையை குடித்த ஜன்னு மகரிஷி காது வழியாக விட்டார். ஆனால் இதில் ஒரு வித்தியாசம். ஜன்னு மகரிஷி வாயால் குடிச்சு காதால விட்டார். சுகர் எப்படி விட்டார்னா பாகவதத்தை காதால குடிச்சார், வாயால விட்டார். பீதா ஸ்ரீ சுகயோகினா திரிபுவனம் சாபாவயந்தி சதா கங்கா பாகவதி கதா ஜயதி மே ஜிஹ்வாமஹி பிராங்கணே.
கங்கா காம் கதா, பூமியில வந்த பிறகுதான் கங்கைன்னு பேர் கிடைச்சது. பூமியில வந்த கங்கையில குளிக்கிறதுக்குன்னு தேவர்கள்லாம் வரலாம். ஹரித்வாரே யதா யாதா தேவி விஷ்ணுபதி சுபா ததேவ தீர்த்த பிரவரம் தேவானாமபி துர்லபம். ஏன்னா தேவலோகத்தில் இருக்கிற கங்கைக்கு மும்மூர்த்திகளுடைய சம்பந்தம் இல்லை. இங்கே பூலோகத்தில் உள்ள கங்கையில தான் மும்மூர்த்திகளுடைய சம்பந்தம் இருக்குன்னு தேவர்கள்லாம் இங்கே வரலாம். எப்படி சமதளத்தில் கங்கா ஓடினால் பூமியில, அதே போல இந்த பாகவத கங்கையும் சமதளமாக இருக்கக்கூடிய நம்முடைய நாக்களையும் ஓடட்டும். ஜிஹ்வா மகி பிராங்கணே, கங்கையை வர்ணிச்சார், அதனுடைய மகாத்மியத்தை வர்ணிச்சார். எஸ்யாம் ஸ்நானார்த்தஞ்ச ஆகச்சத பும்ச பும்சஹா பதே பதே அஸ்வமேத ராஜசூயாதீனாம் பலம் நதுர்லபமிதி. அஸ்வமேதம் ராஜசூயம்லாம் எவ்வளோ கஷ்டமான யாகங்கள், நீ கஷ்டமே படாமல் ஒவ்வொரு அடி எடுத்து வச்சாலும் கங்கை கங்கா ஸ்நானத்துக்கு வேண்டி ஒவ்வொரு அடி எடுத்து வச்சாலும் உனக்கு அந்த பலன்லாம் வந்துடும். இது கங்கா மகாத்மியம் வர்ணிச்சார்.